மேக்ஸ் கிளீனித் தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சாமிப்புடன் வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் முன்னாள் அமைச்சர்களின் பாதுகாவலர்கள் நீக்கம் ஜனாதிபதியானுறவுடுத்த உத்தரவு ரணில் பக்கம் தாவியவர்களுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ள மூட்டுக்கட்சி தொடருந்து பயணிகளுக்கு வெளியான அறிவிப்பு வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை அதிகாரிகள் அனுரவின் அடுத்த கட்ட நகர்வு விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு பிரதமர் விடுத்துள்ள சொகுசு விபத்துக்குள்ள நட்டீட்டை செலுத்தினார் முன்னாள் தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணை முல்லைத்தீவில் உணர்வழ்ச்சியுடன் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல் வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தகவல் தொடர்வன விரிவான செய்திகள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர் இது தொடர்பான உத்தரவானது ஜனாதிபதி அருககுமார் திசா நாயகவினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது எவ்வாறாயினும் முன்னாள் சபாநாயகர் முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு தொடர்ந்தும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படும் என காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் உள்ளிட்ட தரப்பினரின் சகல சலுகைகளும் ரத்து செய்யப்பட்டு வருகின்றது இதன்படி நாடாளுமன்ற கொடுப்பனவு பணியா எரிபொருள் கொடுப்பனவு முத்திரை கொடுப்பனவு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது மேலும் குறித்த தரப்பினருக்கு வழங்கப்பட்டிருந்த அரசு வீடுகள் மற்றும் பங்களாக்களை மீள கையளிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது கட்சியில் இருந்து விலகி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொண்ட மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை மீண்டும் கட்சி இணையுமாறு மொட்டுக்கட்சி அழைப்பு விடுத்துள்ளது குறித்த விடயத்தை அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் ராமராஜபக்ச தெரிவித்துள்ளார் அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக கட்சி மறுசி அமைக்கப்படும் என்றும் திறமையான இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று நாமல் குறிப்பிட்டுள்ளார் இந்த நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பரம கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் முன்னாள் அதிபர் விக்ரமசிங்கவிற்கு தங்களது ஆதரவை வழங்கியிருந்தனர் அதன்போது திலும் அமுதுகம அனுபவால் கீதா குமார் சிங் அஜித் ராஜபக்ஷ எஸ் பி திசா நாயக்கா பிரேமநாத் கஞ்சன விஜயசேகர உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் சுயேட்சை வேட்பாளராக களமுறங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு அளித்திருந்தனர் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார் திசாநாயக்க ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதுடன் சஜித் அவருக்கு அடுத்தபடியாக நாற்பத்தைந்து லட்சத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு பெற்றிருந்தார் பின்னணியில் இருபத்தி வாக்குகளை மட்டுமே பெற்று ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்தை பெற்றமை குறிப்பிடத்தக்கது பராமரிப்பு பணிகள் காரணமாக களனி வெளி தொடருந்து பாதையில் பங்கி வத்தை கடவையை தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது குறித்த விடயத்தை தொடருந்து திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது இதன் அடிப்படையில் நாளை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை கடவை மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் குறித்த கால பகுதியில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு தொடர்ந்து துணைக்களம் மக்களை கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறவினர்களை திருப்பிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்து அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர் இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்தவொரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது அதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கிறது அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்படவுள்ளதாக தெரிய வந்துள்ள குறிப்பிடத்தக்கது செலவிடப்பட்ட ஒதுக்கீட்டின் முன்னேற்றம் குறித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் விரைவான கணக்காய்வு நடத்த வேண்டும் என பிரதமர் ஹரணி அமர் சூரிய தெரிவித்துள்ளார் விளையாட்டுத்துறை அமைச்சின் செலவுகள் குறித்த புள்ளி விவரங்கள் இருந்தாலும் அதன் முன்னேற்றம் குறித்து முதன்மையான தணிக்க தேவை என்றும் உள்ள கணக்காய்வு விரைவில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார் வெளிநாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழங்கும் நிறுவனத்தின் தலைவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார் அரசு என்ற வகையில் பொதுநிதி விரயம் மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார் இந்த நிலையில் செலவுகளை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருவதால் பண்டிகைகளுக்கு விரயமாவதை குறைக்க அறிவுறுத்தினாா் மேல் மாகாண சபைக்கு சொந்தமான சொகுசு வாகனத்தை பயன்படுத்திய போது விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பணமுதவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷகான் பிரதீப் விதானு நட்டையீட்டை செலுத்தினார் இதன் அடிப்படையில் அவர் மாகாண சபைக்கு ஐம்பத்தி மூன்று மூன்று எட்டு லட்சம் ரூபாயை செலுத்தியுள்ளதாக மேல் மாகாண சபையின் செயலாளர் தம்பிக்கை கே விஜயசிங்க தெரிவித்துள்ளார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷகான் பிரதீப் விதானு ஹம்பா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக இருந்தபோது மேல் மாகாண சபையின் முன்னாள் சுகாதார அமைச்சர் பயன்படுத்திய சொகுசு கார் பாவனைக்காக வழங்கப்பட்டுள்ளது இவ்வாறு பெறப்பட்ட இந்த சொகுசு கார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இஸ்ரோபாயிற்கு அருகில் விபத்துக்குள்ளானது அந்த வாகனத்திற்காக சுமார் மில்லியன் ரூபாய் காப்புறுத்தி பலன்களாக பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது அத்தோடு அந்த வாகனத்தை திருத்துவதற்கு தேவையான எஞ்சிய பணத்தை மேல் மாகாண சபையை வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷகர் பிரதீப் விதான கோரிய போதிலும் எஞ்சிய பணத்தை மேல் மாகாண சபையை செலுத்த மறுத்ததாக செயலாளர் ார் தாம்பிக்க கே விஜயசிங்க சிங்கா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது கொக்கு தொடுவாய் மனித புதைகுலியாக ஈடுபட்டிருந்த தொல்லியல் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இறுதி அறிக்கை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதோடு வழக்கு மீண்டும் டிசம்பர் பன்னிரெண்டில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட கொள்ளப்படவுள்ளது முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுலி தொடர்பான வழக்கு விசாரணைக்காக இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி திரு பிரதீபின் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் காணாமல் போனோர் அலுவலகம் சார்பில் அந்த அலுவலகத்தின் சட்டத்திறனிகளும் சட்ட வைத்திய அதிகாரிகள் கனக சபாபதி வாசுதேவ மற்றும் காணாமல் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் ஆகியோரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்கள் மன்றில் வழக்கின் சட்ட வைத்திய நிபுணர் கனக தகவல் தெரிவிக்கையில் இன்று முல்லைத்தீவு நீதவா நீதிமன்றத்தில் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழு தொடர்பான வழக்கு இதுவரை காலமும் மனித இருந்து எடுக்கப்பட்ட மற்றும் மனித எலும்பு கூட்டு தொகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட இலக்கு தகடு சம்பந்தமான முழு விவரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது இதேவேளை அகழ்வில் ஈடுபட்டிருந்த தோல்வியல் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இறுதி அறிக்கை முல்லைத்தீவு நீதவா நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது முல்லைத்தீவில் ஐந்து அம்ச கோரிக்கைகள் முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இடம்பெற்றுள்ளது குறித்த நிகழ்வானது முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் புதுக்குடியிருப்பு சந்தை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது தியாகதீபம் தீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு சுடரேற்றி மலை மாலை அறிவித்து தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது வர்த்தகர்கள் சமூக செயற்பாட்டாளர்கள் ஆகியோருடன் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு தமது அஞ்சலிகளை செலுத்தினர் வாகனங்களை இறக்குமதி செய்யும் தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார் மத்திய வங்கியினால் இன்று அழைப்பு விடுக்கப்பட்ட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டபோதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் மத்திய வங்கியிடம் தேவையான பண கையிருப்பிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார் இதேவேளை இலங்கை மத்திய வங்கி கொள்கை வட்டி விகிதங்களான துணைநீர் வைப்பு வசதி வீதத்தினையும் மற்றும் துணைநீர் கடன் வளங்கள் வசதி வீதத்தினையும் தற்போதைய மட்டத்திலேயே பேழுவதற்கு தீர்மானித்துள்ளது அதன்படி துணைநீர் வைப்பு வசதி வீதம் மற்றும் துணைநீர் கடன் வளர்ச்சி தங்கள் வசதி வீதத்தினையும் முறையே எட்டு தசம் இருபத்தி ஐந்து சதவீதம் மற்றும் ஒன்பது தசம் இருபத்தி ஐந்து சதவீதமாக பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை ஆய்ந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் நன்றி